Toyota உலகின் மிகப்பெரிய கார் நிறுவனங்களில் ஒன்றாக உயர்ந்த கதை, innovation மற்றும் resilience-க்கு சான்றாகும். இது ஜப்பானிய கண்டுபிடிப்பாளரான Sakichi Toyodaவுடன் துவங்கியது, அவர் 1800களின் இறுதியில் Toyoda Automatic Loom Works என்ற நிறுவனத்தை நிறுவினார். Sakichi தனது ஆட்டோமேட்டிக் லூம் கண்டுபிடிப்பின் மூலம் textile production-இல் பெரும் மாற்றம் ஏற்படுத்தினார், இது efficiency-ஐ அதிகரித்தது. துணிநூல் தொழிலில் அவரது வெற்றி, Toyota நிறுவனத்தை automobiles துறைக்கு கொண்டு செல்ல அடித்தளம் அமைத்தது. Sakichi-யின் மகனான Kiichiro Toyoda, குடும்ப நிறுவனத்தை textiles-லிருந்து automobiles துறைக்கு கொண்டு செல்வதில் முக்கிய பங்காற்றினார். 1920களிலும் 1930களிலும், Kiichiro automobiles துறையின் potential-ஐ உணர்ந்து, ஜப்பானில் பலரும் இறக்குமதி செய்யக்கூடிய கார்கள் தயாரிக்க வேண்டும் என்று கனவு கண்டார். 1933ல், Kiichiro, Toyoda Automatic Loom Works இல் automobile division ஐ தொடங்கினார். 1936க்குள், Toyota தனது முதல் passenger car Toyota AA மற்றும் truck Toyota G1 ஐ உருவாக்கியது. 1937ல், Toyota Motor Corporation அதிகாரப்பூர்வமாக தொடங்கப்பட்டது. பெயரை Toyota விலிருந்து Toyota என்று மாற்றப்பட்டது, ஏனெனில் இது எழுத எளிதானது மற்றும் அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடியதாக கருதப்பட்டது. இருப்பினும், World War II நேரத்தில், நிறுவனமானது மிலிட்டரி ட்ரக்ஸ் தயாரித்தது மற்றும் போருக்குப் பின் ஜப்பானில் ஏற்பட்ட பொருளாதார வீழ்ச்சியால் சிரமங்களை எதிர்கொண்டது. 1940களின் இறுதியில் நியர் பேங்க்ரப்சிக்கு நெருக்கடியில் இருந்தாலும், Toyota தப்பித்தது. 1950களில் Taiichi Ohno முன்னிலையில் Toyota Production System உருவாக்கப்பட்டது, இது ஒரு டேர்னிங் பாயிண்டாக இருந்தது. இந்த system just in time manufacturing approach ஐ அறிமுகப்படுத்தியது, இது தேவையானதை மட்டுமே உற்பத்தி செய்வதன் மூலம் வேஸ்ட் ஐ குறைத்து, எஃபிஷியன்சி ஐ மேம்படுத்தியது. இந்த லீன் மேனுஃபேக்சரிங் அப்ரோச் Toyotaக்கு குறைந்த செலவில் உயர்தர வாகனங்களை உருவாக்க உதவியது, இது அதன் குளோபல் சக்சஸ்க்கு அடித்தளம் அமைத்தது. 1950களின் இறுதியில், Toyota உலகளாவிய அளவில் எக்ஸ்பாண்ட் ஆகத் தொடங்கியது, ஆனால் initial attempts in the US market சவால்களை சந்தித்தன. இருப்பினும், 1965ல் Toyota Corona அறிமுகமானதும், நிறுவனத்திற்கு வெற்றி கிடைத்தது. 1966ல் Toyota, Corolla காரை வெளியிட்டது, இது உலகின் மிக அதிகம் விற்பனையான கார்கள் ஒன்றாக மாறியது மற்றும் Toyotaவிற்கு குளோபல் ஆட்டோமோட்டிவ் மார்க்கெட்டில் ஒரு முக்கிய இடத்தை பெற்றுக் கொடுத்தது. Toyota வரலாற்றில் ஒரு முக்கியமான நிகழ்வு 1997ல் Toyota Prius car அறிமுகமானது, இது உலகின் முதல் மாஸ் ப்ரொடியூஸ்ட் ஹைபிரிட் கார் ஆகும். Prius, environmental sustainability மற்றும் innovation இல் Toyotaவின் பற்றையை வெளிப்படுத்தியது, இதனால் நிறுவனத்தை கிரீன் டெக்னாலஜியில் ஒரு லீடர் ஆக்கியது. இன்று, Toyota உலகின் மிகப்பெரிய மற்றும் வெற்றிகரமான ஆட்டோமோட்டிவ் கம்பெனிஸ் இல் ஒன்றாக கருதப்படுகிறது. அதன் innovation, quality மற்றும் எஃபிஷியன்சிக்கு கொண்ட அப்செஷன், மேலும் சேஞ்சிங் மார்க்கெட்ஸ் க்கு தன்னை தகக்கிக் கொள்ளும் திறன் ஆகியவை, Toyotaவை ஒரு குளோபல் லீடர் ஆக ஆக்கியுள்ளன.
Textile manufacturing-இலிருந்து automobiles dominance-க்கு வந்துள்ள Toyota-வின் பயணம், அதன் visionary leadership மற்றும் commitment to progress-க்கு சான்றாகும்.